Please subscribe Sadhguru Sai Creations.
தலைமுடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹேர் மாஸ்க் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். இதில் வந்து ஃப்ரூட்ஸ், இந்த ஃப்ரூட்ஸை வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும்போது நிறைய வந்து நமக்கு ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஸோ முன்னேற்றியில் அதிகமான முடி உதிர்வுகள் ஏற்பட்டு அதனால் பார்ப்பதற்கே ஒரு மாதிரியான ஒரு இது வித்தியாசமாக தெரியுதுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதாவது நம்ம காய்ச்சலிருந்து வெளியில் வந்து உடல் தேறணும் அப்படின்னாலும் நம்ம இதை தான் பயன்படுத்துவோம். இல்லை அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு பழம் அப்படின்னாவே ஹாட் வாட்டரில் ஒரு திக்கான டவலை டிப் பண்ணி தலையில் கட்டிக்கணும். இது வந்து ஸ்டீம் மாதிரியான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். தலையில் நல்லா அது வந்து பெனிட்ரேட் ஆகி ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி முடி உதிராமல் இது நம்ம பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். இப்போது தலைமுடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு ஹேர் மாஸ்க் வந்து போட்டுக்கிட்டே இருப்போம். இதில் வந்து ஃப்ரூட்ஸ், இந்த ஃப்ரூட்ஸை வந்து செலக்ட் பண்ணி நம்ம ஹேர் பேக்காக யூஸ் பண்ணும்போது நிறைய வந்து நமக்கு ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய பேர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொன்ன ஒரு விஷயம். இதில் முக்கியமாக நம்ம வந்து பப்பாயா போடுவோம், அதுக்கப்புறம் பனானா சிலர் போடுவோம், இல்லை டேட்ஸ் போடுறது, இது எல்லாமே ஹேர் பேக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து பனானா ஹேரில் வந்து பேக் மாதிரி யூஸ் பண்ணும்போது நிறைய நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ பனானாவில் இருக்கக்கூடிய சத்துக்கள், நியூட்ரிஷன்ஸ், அதுவும் மைக்ரோ நியூட்ரியன்ஸ் எல்லாமே நம்ம கூந்தல் வந்து ரொம்ப உதிராமல் இருக்கிறதுக்கும் ட்ரைனஸ் ஆகாமல் ஒரு சில்கியாக சாஃப்ட் நேச்சரை வந்து இது கொடுக்குது. இப்போ சாஃப்ட் நேச்சரை இந்த பனானாலேருந்து நம்ம எடுக்கும்போது ஒரு நல்ல மாற்றம் கிடைக்குது. நிறைய பேருக்கு இந்த ஹேரில் வந்து ரூட்லேருந்து வெளியில் வர மாதிரி இருக்கும். அதுவும் ஃபோர் ஹெட்டில் மேல் பேட்டர்ன் பால்னஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ முன்னேற்றியில் அதிகமான முடி உதிர்வுகள் ஏற்பட்டு அதனால் பார்ப்பதற்கே ஒரு மாதிரியான ஒரு இது வித்தியாசமாக தெரியுதுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? இந்த ஹேர் பேக் வந்து தொடர்ந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வாரத்திற்கு 3 நாட்கள் நல்லா யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்டீம் எடுத்தோம்னா ஹேர் ஃபால் வந்து நாளடைவில் முடி உதிர்தல் வந்து சீக்கிரமாக நமக்கு கண்ட்ரோல் ஆகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த பனானாவில் வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து பொட்டாசியம், நம்ம உடலுக்கு தேவையான விட்டமின்ஸ் மற்றும் விட்டமின் ஏலேருந்து விட்டமின் இ எல்லாமே இதில் நிறைஞ்சிருக்கு. இந்த வாழைப்பழத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பலன்கள், அதாவது நம்ம காய்ச்சலிருந்து வெளியில் வந்து உடல் தேறணும் அப்படின்னாலும் நம்ம இதை தான் பயன்படுத்துவோம். இல்லை அன்றாடம் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு பழம் அப்படின்னாவே வாழைப்பழம் தான் நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பனானாவை நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா பழுத்த பழமை எடுத்துட்டு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி நம்ம பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கணும். இது கூட கொஞ்சம் நம்ம வேறு என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னா, நம்ம கருவேப்பிலை பொடி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், நெல்லிக்காய் பொடி இருந்தால் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது நல்லா மிக்ஸ் பண்ணி ஹேரில் ஒவ்வொரு ஹேரில் வந்து பார்த்தோம்னா நல்லா செப்பரேட் பண்ணி நம்ம ஸ்கேல்பில் படுற மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரணும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஹாட் வாட்டரில் ஒரு திக்கான டவலை டிப் பண்ணி தலையில் கட்டிக்கணும். இது வந்து ஸ்டீம் மாதிரியான ஒரு எஃபெக்ட் கொடுக்கும். தலையில் நல்லா அது வந்து பெனிட்ரேட் ஆகி ஹேர் ஃபாலிகல்ஸ் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி முடி உதிராமல் இது நம்ம பாதுகாக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இது வாஷ் பண்ணுறதுக்கு ஸ்பெஷலாக நம்ம வந்து பவுடர்ஸ் ஏதாவது, அதாவது நேச்சுரலாக இருக்கக்கூடிய, அதாவது இயற்கையாக இருக்கக்கூடிய சில மூலிகை பொடிகளை பயன்படுத்தி ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தோம்னா ஸோ நல்லா சாஃப்டாக சில்கியாக ட்ரைனஸ் இல்லாமல் நம்ம தலைமுடி இருக்கும். இதுவே வந்து பார்த்தோம்னா கதலி பழ கூந்தல் தைலம் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் ஒரு தைலம் இருக்குது. இது நம்ம ஸ்பெஷலாக நிறைய வருடங்களாக இது நம்ம கொடுத்துட்ருக்குறோம். எப்படி கதலி பழம் அப்படின்னா வாழை தான் நம்ம சொல்கிறோம். வாழைப்பழத்தை வச்சு எப்படி கூந்தல் தைலம் செய்யலாம், அதுதான் இப்போது நிறைய மூலிகைகள் நம்ம வந்து பார்த்தோம்னா மூலிகைகளிலிருந்து சாறு எடுக்கவே முடியாது. சாறு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். அதுலேயுமே சில மூலிகைகளை கலந்து இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா கற்றாழை, கற்றாழையிலிருந்து சாறு எடுக்கிறதுக்கு நம்ம அரைச்சி அதை அப்படியே தான் குடிப்போம். அதனுடைய சாறு எக்ஸ்ட்ராக்ட் மட்டும் எடுக்கணும்னா அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. துவர்ப்பான பொருளை அதோடு சேர்க்கும்போது தண்ணி மாதிரி வடிய ஆரம்பிக்கும். ஸோ அப்போது நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கடுக்காய் பொடி இருக்குது இல்லைங்களா, இந்த கடுக்காய் பொடியை கற்றாழை ஜெல்லில் கலந்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி மாதிரி வடிய ஆரம்பிக்கும். இந்த தண்ணீரை எடுத்து தான் நம்ம நிறைய மருந்துகளுக்கு பயன்படுத்துகிறோம். இந்த தண்ணீரை எடுத்து நம்ம ஹேருக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வாழைப்பழத்துல இருந்து, அதாவது கதலி அப்படின்னா வாழையோட இன்னொரு பெயர், மற்றும் ஒரு பெயர், இந்த இதில் இருந்து செய்யக்கூடிய கூந்தல் தைலம் இருக்குது. இது எப்படின்னா இதற்கு பூவன் வாழை சிறந்தது. பூவன் வாழை பார்த்தோம்னா குழந்தைகளிலிருந்து எல்லாருமே சாப்பிடக்கூடியது, ஈஸியாக டைஜஷன் ஆகும். சிலருக்கு வந்து நம்ம உடலில் பொட்டாசியம் லெவல் அதிகமாக இருக்கும், பொட்டாசியம் குறைச்சி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கும் ஒரு பூவன் வாழை அப்படின்னும் போது ஒரு அரை வாழைப்பழம் சாப்பிடலாம். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் இருக்கிறவங்களும் இரவு நேரம் தவிர்த்து மற்ற நேரத்தில் இந்த பூவன் வாழையை அப்பப்போ நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். மலச்சிக்கல் இல்லாமல் நமக்கு பாதுகாக்கும். அதுவும் குடல் பகுதியில் ஒரு ஆற்றல், அதாவது ப்ரோபயோட்டிக்ஸ், ஒரு குட் பாக்டீரியாஸை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இந்த பூவன் வாழை பயன்படும். ஒரு 20லேருந்து 30 பூவன் வாழை நல்லா பழுத்த நல்லா கனிந்த பழங்களை எடுத்து நம்ம மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இது கூட கொஞ்சம் தண்ணீர் கலந்து அப்படியே எடுத்து மூடி வச்சிடணும். ஒரு கிட்டத்தட்ட 10ல இருந்து 13 14 நாட்கள் வரைக்கும் இதை அப்படியே வச்சிடணும். இது நல்லா புளித்து வரும். ஸோ சித்த மருத்துவத்தில் பொறுத்த வரைக்கும் பழச்சாறுகளையோ இல்லை மூலிகைகளோ புளிக்க வைத்து செய்யக்கூடிய மருந்துகள் நிறைய இருக்குது. அரிஷ்டம் மாதிரியான வகைகள், மருந்து வகைகளும் இப்படி தான் நம்ம செய்கிறோம். பல மாதங்களோ இல்லை 1-2 வருடங்களோ நம்ம அப்படியே வைத்து புளிக்க வச்சு அதிலிருந்து செய்யக்கூடிய மருந்துகள் இன்னும் அதிகமான வீரியம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த பூவன் வாழை இருக்கு இல்லைங்களா, இதையுமே ஒரு 10லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 15 நாட்கள் 2 வாரங்களுக்கு இதை அப்படியே நம்ம வைக்கிறோம். வைக்கும்பொழுது இதுலேருந்து புளித்த தண்ணீர் வரும். இதற்கு அடுத்து இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்க்கிறோம் அப்படின்னா, நம்ம கூந்தலுக்கு வலிமை சேர்க்கக்கூடிய மூலிகைகளும் தனியாக நம்ம ரெடி பண்ணணும். வெட்டி வேர், விலாமிச்சி வேர், நெல்லிக்காய், நன்னாரி, மறிக்கொழுந்து, பூமி சர்க்கரை கிழங்கு. பூமி சர்க்கரை கிழங்குலாம் உலர்ந்த கிழங்கு வந்து நமக்கு கிடைக்கும், அதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கருஞ்சீரகம், கார்போகரிசி, கொஞ்சமாக வேப்பம் விதைகள், இதையும் நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, எல்லா மூலிகைகளுமே தண்ணீரில் போட்டு கிட்டத்தட்ட எல்லா மூலிகைகளும் ஒரு 100 கிராம் அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம ஆல்ரெடி ஒரு 15-20 பழங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். இது வந்து ஒரு 100 கிராம் இருந்தாலே போதும். இந்த மூலிகைகள் எல்லாமே நம்ம தண்ணீரில் போட்டு, தண்ணீரில் பவுடராக எடுத்து தண்ணீரில் போட்டு இதையும் மூடி வச்சிடணும். இதுவும் ஒரு 4-5 நாட்களுக்கு அப்படியே இருக்கணும். ஸோ அந்த வாழைப்பழம் வந்து நம்ம ஒரு 15 நாட்களுக்கு அப்படியே வைக்கிறோம், அது நல்லா புளித்து வரும். இந்த மூலிகைகள் எல்லாமே 4லிருந்து 5 நாட்களுக்கு கலந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். ஸோ இது இரண்டையுமே சேர்த்து நம்ம தைலமாக காய்ச்சும்போது அதிகம் வீரியம் இருக்கக்கூடிய ஒரு தைலமாக கிடைக்கும். இதற்கு வந்து நம்ம தேங்காய் எண்ணெய் எடுக்கிறோம். தேங்காய் எண்ணெய் கிட்டத்தட்ட ஒரு 2 லிட்டர் அளவுக்கு எடுத்துட்டு இந்த வாழைப்பழம் புளித்த நீர் இருக்கு இல்லையா, அதை வடிகட்டி அந்த தண்ணீரை மட்டும் எடுத்து எண்ணெயோடு கலந்து காய்ச்சணும். இது பாதி அளவு காய்ச்சி சுண்டி வரும்போது நம்ம ஏற்கனவே மூலிகைகள் கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை எடுத்து அந்த எண்ணெயோட மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ இதை நல்லா காய்ச்சணும். கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஆகும் இந்த எண்ணெய் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ இப்படி நல்லா காய்ச்சிக்கிட்டே வரும்போது தைல பதத்தில் நமக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம எடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, அதாவது தைலம் இறக்கும் சமயத்தில் லேசாக சூடு இருக்கும்போது கொஞ்சமாக சந்தனத்தூளும் இதில் சேர்த்துக்கணும். ஸோ சந்தனத்தூளும் சேர்த்து கலந்து எடுத்து வச்சுட்டு வடிகட்டி இதை ஹேர் ஆயில் மாதிரி நம்ம யூஸ் பண்ணிட்டு வரணும். ஸோ தினமும் இந்த ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணும்போது தலையில் நாட்பட்டு இருக்கக்கூடிய புழுவெட்டுன்னு சொல்லுவோம். ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு வந்து ஹேர் ஃபால் இருக்கும், அலோபேஷியா ஏரேட்டா அப்படின்னு சொல்கிற கண்டிஷன். இந்த புழுவெட்டு குணமாவதற்கு இது பயன்படுதுன்னு சொல்லலாம். அடுத்து முன்னேற்றியில் வழுக்கை இருக்குது. அதுக்கப்புறம் டீலோஜன் எஃப்லியம் அப்படின்ற ஒரு கண்டிஷன், அதாவது பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு அப்புறம் ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் ரொம்ப ஹேர் ஃபால் இருக்குன்னா இதை வந்து பயன்படுத்துவாங்க. ஸோ இந்த ஆயிலை நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு தினமும் பயன்படுத்தினா உடலும் குளிர்ச்சி அடைய ஆரம்பிக்கும்.
உடல் குளிர்ச்சி அடைகிறது மட்டும் இல்லாமல் கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் இருக்கா, இல்லை தொண்டை எரிச்சல், இப்போ அதிகமான உஷ்ணத்தினால தொண்டை கட்டு, தொண்டையில் வந்து ஒரு வறட்டு இருமல் ஏற்படும், அதற்குமே இதை பயன்படுத்தலாம். இதில் சந்தனமும் சேர்த்துருக்கிறதுனால கண்களுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. நிறைய பேருக்கு பிரெயினில் ரொம்ப டென்ஷன் ஆகுது, எனக்கு மண்டை சூடாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இந்த எண்ணெயை பயன்படுத்தணும். கூந்தலுக்கு மட்டும் இல்லை, உடலுக்கு அதிகமான உஷ்ணம் இருந்தால் அதை தணிப்பதற்கும் இந்த தைலத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஒரு வாழைப்பழத்தில் இவ்வளவு நன்மைகள் இருக்குது, அதுலேருந்து தைலமும் செய்ய முடியுமா அப்படின்றது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். இந்த தைலத்தை கூந்தல் தைலமாக பயன்படுத்தும் பொழுது மிகுந்த நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இதனோட உள்ளுக்கு, அதாவது கூந்தல் வலிமையாக இருப்பதற்கு சில கீரை வகைகளும் நம்ம அன்றாட உணவில் சேர்த்துக்கணும். அதாவது கரிசலாங்கண்ணி, பொன்னாங்கண்ணி, முருங்கைக்கீரை, பசலைக்கீரை மற்றும் பாலக்கீரை, கருவேப்பிலை, இந்த மாதிரி கீரை வகையில் ஏதாவது ஒன்று தினமும் நம்ம உணவில் சாப்பிடணும். தேன் உணவில் அடிக்கடி சேர்த்துக்கலாம். அதாவது நெல்லிக்காய் தேனூரல், இஞ்சி தேனூரல், இந்த மாதிரி தேனில் ஊற வைத்த மூலிகைகளை நம்ம வந்து எடுக்கும்போது அதிகமான அந்த கூந்தலுக்கும் வந்து அதிகமான ஊட்டச்சத்தும் இதில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ போதுமான அளவுக்கு தண்ணீர் குடிக்கணும், மலச்சிக்கல் இல்லாமலும் பார்த்துக்கணும். ஸோ இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்து இந்த ஆயிலும் நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நாட்பட்டு இருக்கக்கூடிய தலைமுடி உதிர்தல் இது எல்லாமே குணமாகும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.